அடேயப்பா முருகப்பா, எங்கே அப்பா முஸ்தபா, தேடி வரான் அருளப்பா, பார்த்தா சொல்லு வீரப்பா. அடேயப்பா முருகப்பா, எங்கே அப்பா முஸ்தபா, தேடி வரான் அருளப்பா, பார்த்தா சொல்லு வீரப்பா. அடேயப்பா யாரப்பா, என்ன பேரு சொல்லப்பா, அதோ வரான் சின்னப்பா, அவனை பார்த்து கேளப்பா. அடேயப்பா யாரப்பா, என்ன பேரு சொல்லப்பா, அதோ வரான் சின்னப்பா, அவனை பார்த்து கேளப்பா. என் பேரு செல்லப்பா, கேட்டுக்கோ வேளப்பா, ஓடி வரா மலையப்பா, நிறுத்து நிறுத்து அழகப்பா. என் பேரு செல்லப்பா, கேட்டுக்கோ வேளப்பா, ஓடி வரா மலையப்பா, நிறுத்து நிறுத்து அழகப்பா. வருது வருது தேரப்பா, குப்பா சுப்பா முனியப்பா, சேர்ந்து இழுப்போம் ராக்கப்பா. தள்ளு தள்ளு முஸ்தபா, இழு இழு சின்னப்பா, தூரம் அதிகம் மாரியப்பா. தள்ளு தள்ளு முஸ்தபா, இழு இழு சின்னப்பா, தூரம் அதிகம் மாரியப்பா. பாரம் அதிகம் பார்த்தீபா, நட நட நாச்சியப்பா, தேருக்குள்ள யாரப்பா, பாரப்பா பழனியப்பா. பாரம் அதிகம் பார்த்தீபா, நட நட நாச்சியப்பா, தேருக்குள்ள யாரப்பா, பாரப்பா பழனியப்பா. இருளப்பா நீயும் உருளப்பா, ஒன்றே குளம் நாமப்பா, ஒன்றே தேவன் நமக்கப்பா, நன்றாய் நீயும் கேளப்பா, இதுதான் நல்ல ஊரப்பா. இருளப்பா நீயும் உருளப்பா, ஒன்றே குளம் நாமப்பா, ஒன்றே தேவன் நமக்கப்பா, நன்றாய் நீயும் கேளப்பா, இதுதான் நல்ல ஊரப்பா. அடங்கப்பா முருகப்பா, எங்கே அப்பா முஸ்தபா, தேடி வரான் அருளப்பா, பார்த்தா சொல்லு வீரப்பா.